நம்ம வீட்டில் நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு காட்டி கொடுக்குற 10 அறிகுறிகள்ங்க. ஒரு நல்ல ஒரு விஷயம் எப்படி, அதாவது திருமணம் நிகழ்வாகவோ அல்லது ஒரு தொழில் தொடங்கணும், இல்லை அப்படின்னா குழந்தைக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள எல்லாருக்கும் எண்ணற்ற ஆசைகள் இருக்கும். குடும்பத்தில் இருக்க பிரச்சனை நீங்கணும், போன புள்ள திரும்பி வரணும், அதே சமயம் அன்பா, எது மாதிரி எண்ணற்ற ஆசைகள் எண்ணற்ற எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அத நம்ம சாமி இது நடக்க போகுது நீ கலங்காத அப்படின்னு உத்தரவாதம் காட்டி கொடுக்கிற ஒரு சில 10 அறிகுறிகளை தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். வீட்டுல யதார்த்தமா எல்லாருக்கும் நடக்கும். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, அது நடக்குதோ இல்லையோ, இது போன்ற நிகழ்வுகள் அறிகுறிகள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நடந்த மாதிரியான மனநிலை ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் மக்களுக்கு. அதனால உண்மையான நிகழ்வு அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என்ன முதல் அறிகுறி என்ன? நான் மனசுல ஒண்ணு நினைச்சிருக்கேன், அது நடக்க போகுது, நடக்குமா நடக்கலையான்னு எனக்கு தெரியல, நான் நினைச்சுக்கிட்டே போறேன். நான் போகும்போது அந்த காரியத்தை எதிர்நோக்கி அந்த காரியத்துக்காக நான் போறேன். போகும்போது எதிரில் நிறகுடம் தண்ணீரும், அதே சமயம் பால், எப்படி பசும் பால் இருக்குல்ல, அந்த பால் நம்ம கண்ணில் பட்டாலே அந்த காரியம் 100க்கு 100% நிறைவேறும், பலிக்கும், நடக்கும். அதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, அந்த நிகழ்வுகள் சார்ந்து ஒரு திருமண நிகழ்வு, இல்லைன்னா ஒரு வரன் பார்க்கிற மகனுக்கு மகளுக்கு பொண்ணு பார்க்கறது, இல்லை மாப்பிள்ளை பார்க்கிற நிகழ்வு, அது ரீதியாக வரும்போது பட்டு புடவை, பட்டு வேட்டி, எப்படி இது போன்று மஞ்சள், மாங்கல்யம், சுமங்கலி, நல்லா நெத்தி நிறைய பொட்டு வச்சு அந்த சுமங்கலியோட எதிர் வருக, இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை உறுதியை நமக்கு கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, இந்த காரியத்துக்கு நான் போறேன், இந்த காரியம் ஜெயிக்குமா அப்படின்னு நான் மனசுக்குள்ள வீட்டுல இருக்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த காரியம் ஜெயிக்கும் அப்படின்னா நம்ம வீட்டுல அடிக்கிற சவணம், பள்ளி சவணம், கண்ண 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 கண்ணு அடிக்கும். பள்ளி சவணத்துக்கு மேல வேற எந்த சவணமும் தேவையில்லை. இது மூணாவது. சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன? ஒரு கல்வி ரீதியா, எப்படி ஒரு கல்வி ரீதியா என் பிள்ளைக்கு படிப்பு சார்ந்து, இல்லைன்னா என் பிள்ளைக்கு படிப்பு சார்ந்து வேலை சார்ந்து நான் ஒரு இடத்துக்கு போறேன், அது கிடைக்குமா? எப்படி ஒரு சில இலவசம், ஒரு இலவசமான பணம் கம்மியா அதிகம் இல்லாம கட்டி கொடுக்குற ஒரு சில சலுகைகள்லாம் அது கிடைக்குமான்னு மனசு ஏங்கிக்கிட்டே இருக்கும். அது போன்ற நேரங்கள்ல எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தாய் அந்த கலைவாணியின் அந்த வாகனம் இருக்குல்ல, அந்த தெய்வத்தோட அந்த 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 பொருட்கள் இருக்குல்ல, அதாவது இசை சார்ந்த பொருட்கள், அதே சமயம் அந்த பசு மாடு சார்ந்த பொருட்கள், அதே சமயம் இவர் கயக்ரீவர் இருக்கார் வருங்க, அந்த கயக்ரீவர் சார்ந்த அவர் உபயோகப்படுத்துற ஒரு சில பொருட்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த படிப்பும் சரி அந்த கல்வியும் சரி கண்டிப்பாக அந்த சலுகை நமக்கு கிடைக்கும், அந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு நாம பரிபூரணமா ஏத்துக்கலாம். சரிங்க, இது 3. நாலாவது என்ன அப்படின்னா அரசாங்க வேலை வரணுங்க. எனக்கு அரசாங்க வேலை வரணும். நானும் ரொம்ப வருஷமா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் எழுதிக்கிட்டு படிச்சுக்கிட்டும் நான் இருக்கேன். அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு எப்படி என்னுடைய தெய்வம் கனவுல காட்டி கொடுக்கும். எப்படி என் சாமி வந்து எனக்கு பட்டம் கொடுக்கிற மாதிரி, எனக்கு பட்டம் சூடுற மாதிரி, எனக்கு மகுடம் சூடுற மாதிரி, எனக்கு அந்த வேலை செய்கிற ஒரு சில பொருள், ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு புத்தகம், அந்த தொழில் சார்ந்து எனக்கு அந்த அரசாங்கம் வேலை சார்ந்து ஒரு பொருளை சாமியே என் கையில கொண்டு வந்து கொடுக்குற மாதிரியான ஒரு கனவு காட்டி கொடுக்கும். இது நாலாவது அறிகுறி. சரிங்க, அஞ்சாவது அறிகுறி, குலசாமி கோயிலுக்கு போவோமா வேணாமா, ஒரே மனசு சங்கடமா இருக்கே, இந்த வருஷம் போனா ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுமா ஏற்படாதா அப்படிங்கிற பட்சத்துல அசரீரி வாக்கு, நீ கிளம்பி வாப்பா, நான் இருக்கேன், நீ வா, இங்க வா அப்படிங்கிற மாதிரியான அசரீரி வாக்குகள் அந்த சாமியே நம்மளை கூப்பிட்டு அழைக்கிற மாதிரி நமக்கு அந்த அசரீரி வாக்கு கிடைக்கும். சரிங்க, இது 5. ஆறாவது என்ன, இதே மாதிரி என் வீட்டுல எப்படி ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னா ஆறாவது காரியம் என்ன அப்படின்னா, வீட்டுல உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கோம். பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில நிகழ்வுகள் வந்து இது நடக்குமா நடக்கலையான்னு ஒரு வாக்குவாதம் போய்கிட்டே இருக்கு. அப்ப ஒரு நிலை வரும்போது, இல்லப்பா யாரும் கலங்காதீங்கப்பா, அது நடக்கும்பா அப்படின்னு ஒருத்தர் வந்துருச்சு ஓங்கி சொல்லும் போது அங்க உள்ள உட்கார்ந்துருக்க அந்த ஒரு சிறு குழந்தையின் சிரிப்பு இருக்குல்ல, அந்த மழலையின் சிரிப்பு, தெய்வ சிரிப்பு, தெய்வம் கொடுத்த அந்த உத்தரவு, அதுதான் ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன, எதுவுமே கிடைக்கலையே, எதுவுமே தெரியலையே, இப்ப என்ன பண்ணுவான், குலசாமிகிட்ட பூ கட்டி போடுவோம்ப்பா, ஒரு ரெண்டு ஒரு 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 குங்குமத்தை கட்டு, ஒரு விபூதியை கட்டு, இல்லைன்னா ஒரு சிவப்பு பூ மஞ்சள் பூ கட்டி போட்டு சாமிகிட்ட உத்தரவு கேளு, உத்தரவு கொடுத்தா செய்வோம் அப்படின்னு நாம எடுக்கிற உத்தரவு இருக்குல்ல, அதுவுமே ஒரு அறிகுறிகள் தான். சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன, ஒருத்தரை பார்த்த உடனே இவர் நல்லவரா கெட்டவரா, இவரை பார்த்தா கெட்டவர் மாதிரி தெரியுதே, இவரை நம்பி இதை செய்யலாமா அப்படின்னு நம்ம மனசு ஒரு சில நேரம் மருகும். அந்த நேரத்துல நமக்கு கிடைக்கிற அறிகுறி என்ன தெரியுமா, நம்மளுடைய மனசாட்சி.
உங்க மனசாட்சி சொல்லும். அவரை பார்த்த உடனே நல்லவரா இருந்தா உங்க மனசாட்சிக்கு உள்ள உங்களுக்கு நறுக்கப்படாது. அப்படி உங்களுக்குள்ள ஒரு நறுக்கப்படுது, உங்க மனசாட்சி வேணாம் அப்படின்னு உங்களை தட்டி எழுப்புது அப்படின்னா அதை நீங்க அந்த செயலை செய்யக்கூடாது, அவங்கள நம்பக்கூடாது. இதுதான் எட்டாவது அறிகுறி. நம்மளுடைய மனசாட்சி ரொம்ப முக்கியமான அறிகுறி. நம்ம மனசாட்சிக்கு தெரியுங்க எல்லாமே. நம்ம மனசாட்சி சத்தியமான வழியில நிக்கிற ஒரே இது என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கிற மனசாட்சி தான். தவறான வழிகள் எதையுமே நமக்கு விடாது. நம்ம எல்லாருமே அதை மீறி மீறி தான் செய்வோம். அதனாலதான் ஒரு சில கஷ்டங்களையும் கருமாயங்களையும் நாம அனுபவிப்போம். ஆனா அந்த மனசாட்சி இருக்குல்ல, நமக்கு சொல்லும், நமக்கு தடுக்கும். அது அந்த மனசாட்சி கூட நாம பேசி அதை உணர்ந்துகிட்டோம் அப்படின்னா நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். அதுக்கு இது ஒரு அறிகுறி. சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலசாமி எல்லையில இருக்கேன், சாமி இந்த வட்டம் என் மேல சாமி வருமா வரலையா, இந்த தெய்வம் எங்களை காத்து நிக்குமா காத்து நிக்காதா, எங்க பிரச்சனைகள் மாறுமா மாறாதா, இந்த கருமாயம் தீருமா தீராதான்னு கண்ணீர் மல்க அந்த எல்லையில நான் வந்து சாமியை நினைச்சு வணங்கி நிற்கும் போது அந்த எல்லையில கிடைக்கும் பாருங்க. அந்த எல்லையில அந்த சாமி மேல இருக்கிற அந்த பூ விழுகிறதா, அதே சமயம் அந்த நேரத்துல என் கண்ணு முன்னாடி வந்து அந்த தீபாராதனை எனக்கு காட்சி கிடைக்கிறதா, அதே சமயம் அந்த எல்லையில எனக்கு எழுப்புற அந்த ஓசை மணி ஓசையும், அந்த எல்லையில என்னைய தேடி வந்து ஒரு குழந்தை என்னை கட்டி அணைக்கிறதா, இது போன்ற அறிகுறிகள் எல்லாமே உன் கஷ்டம் தீரப்போது, உன் கருமாயம் தீரப்போது, கலங்காத அப்படின்னு காட்டி கொடுக்கிற ஒன்பதாவது அறிகுறிகள்லாம் இந்த அறிகுறிகள். சரி, பத்தாவது அறிகுறி என்ன? இது மாதிரி நல்லது நடக்க போகுது அப்படின்னு காட்டி கொடுக்கிற பத்தாவது அறிகுறிகள் என்ன தெரியுமா? நம்மளை சுற்றி நன்மக்களை, அதிகமான மக்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏப்பா நீ கலங்கி நிக்கிறந்தா நான் வரேன்டா, ஏப்பா பணம் இல்லையா இந்தா வாங்கிக்க, இது நாளைக்கு கொடு, ஏப்பா ஒரு ஆளா கஷ்டப்படுறா நான் வர்றேன், ஏப்பா நீ என்னைய கூப்பிடல அப்படின்னு உரிமையோட எதையுமே எதிர்பார்க்காம நம்மளை சுற்றி இருக்கும் அந்த ஒரு சில உண்மையான நேர்மையான அந்த மக்கள் இருப்பாங்கல்ல, அந்த உறவுகள் இருப்பாங்கல்ல, அவர்கள் தான் நமக்கு செய்யும் அந்த பணி, அந்த உதவி. அதுதான் பத்தாவது அறிகுறி. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமியை மளவோட நம்பி நிக்கிற மக்களுக்கு சாமி ஏதாவது ஒரு வடிவத்துல அவங்களை காத்து நிக்குங்கிறதுக்கு சத்தியமான சான்றுதான். நீ நினைக்கிறது தப்பு, கலங்காத, நான் இருக்கேன் அப்படின்னு முன்னக்கூடியே நம்மளை மனம் கலங்க விடாம, நம்மளை பதற விடாம பாதுகாக்கிற ஒரு சில இது போன்ற அறிகுறிகள் தான் தெய்வம் காட்டி கொடுக்கிற அறிகுறிகள்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.